எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய தை பௌர்ணமி மற்றும் தைப்பூச திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில், அதுலேயும் குறிப்பாக பூஜை அறையில் நம்ம சில்லறை நாணயங்கள் போட்டு வைத்திருக்கக்கூடிய கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய 5 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கிட்டு அந்த நாணயங்களை நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த பணத்தில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நாணயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 1 ரூபாய் நாணயத்தை பொறுத்த வரைக்குமே மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவும், 5 ரூபாய் நாணயத்தை பொறுத்த வரைக்கும் நாராயணர் அதில் வசிப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை இந்த குபேர பௌர்ணமி நாளின் பொழுது நம்ம சரியான முறையில் கையாண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமானது ஏற்படும். என்னங்க சாதாரண 1 ரூபாய் நாணயம் தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக ஏன் இந்த 1 ரூபாய் நாணயம் சொல்லப்படுதுங்கிறதுக்கு உண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு சில முக்கியமான விசேஷங்களுக்கு போகிறோம், திருமணம், பிறந்தநாள் விழா, இல்லை காது குத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில முக்கியமான விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மொய் பணம் எழுதுவது அப்படிங்கிறத செய்வோம் பார்த்தீங்களா? அப்படி இந்த மொய் பணத்தில் கண்டிப்பாக 1 ரூபாய் நாணயம் இடம்பெற்றிருக்கும். எப்பயுமே நம்ம 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா அப்படின்னு சொல்லி வைக்க மாட்டோம். 501, 1001, 2001 இந்த மாதிரி தான் நம்ம மொய் பணம் கொடுப்போம். இப்படி நம்ம ஏன் தரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, மொய் வைக்கக்கூடியவர்களுக்கும் மொய் பெறக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்றென்றைக்குமே தொடரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே சமயத்தில் பணம் நிறைய பெருகணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த 1 ரூபாய் நாணயம் வந்து கண்டிப்பாக தருவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம இந்த குறிப்பிட்ட விசேஷ தினங்களில் இந்த பௌர்ணமி திதிகளாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது சில முக்கியமான பண்டிகைகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் பெரியவங்க கிட்ட 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் கை நீட்டி வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக அதனால நமக்கு அசுர வளர்ச்சியானது ஏற்படும். நம்ம நல்லா வாழணும், நல்லா முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல நினைப்போடு அவங்க தரக்கூடிய 1 ரூபாய் நாணயம் நம்ம மரப்பெட்டியில் இருக்கும் பொழுது, நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் இருக்கும் பொழுது பணம் பல மடங்காய் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி அந்த மாதிரியான ஒரு அம்சம் தான் இந்த குறிப்பிட்ட 1 ரூபாய் நாணயத்துக்கு இருக்குது. அதுவும் மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்துக்கு இருக்குது அப்படிங்கிறதால இந்த குபேர பௌர்ணமி நாளின் பொழுது இந்த 1 ரூபாய் நாணயத்தை 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. அதுவும் நம்ம வீட்டு பூஜை அறையில் அனுதினமுமே பூஜை செய்யும் பொழுது இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சில்லறை நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்திலேருந்து எடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். எத்தனையோ இடங்களில் வைத்திருந்து எடுத்த நாணயத்தை நம்ம பயன்படுத்துவதை காட்டிலும் அனுதினமுமே இறைசக்தி நிறைந்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து அந்த சில்லறை நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்திலிருந்து 1 ரூபாய் நாணயத்தை தலா 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதனால நம்மளுடைய வாழ்க்கையில் அசுர வளர்ச்சியானது ஏற்படும். பல கோடிகளுக்கு அதிபதி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாள் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த செய்யுங்க.
5 1 ரூபாய் நாணயங்கள் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா? எடுக்கக்கூடிய 5 1 ரூபாய் நாணயத்தையுமே முதல் விஷயமா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அது நீங்கள் கழுவணும், சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இறைசக்தி நிறைந்திருக்கக்கூடிய அந்த நாணயத்தை அப்படியே எடுத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறத தான் செய்யணும். இப்போ ஒருவேளை நீங்கள் இது நாள் வரைக்குமே சில்லறை நாணயங்கள் எதுவுமே நீங்கள் பூஜை அறையில் வைத்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும் வெளியிடங்களில், அதாவது நம்ம வீட்டில் எங்கேயாவது வைத்திருப்போம் இல்லைங்களா, அப்படி அந்த மாதிரி பல்வேறு இடங்கள்லேருந்து எடுக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து அதை நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் சுத்தப்படுத்தி இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யணும். பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைக்கணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்றவங்க அதற்குண்டான பதிவினுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், இங்கே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள், இதற்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். சரி, 5 1 ரூபாய் நாணயங்கள் எடுத்தாச்சு. இதை எந்த இடங்களில் வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாமா? முதல் இடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி அந்த கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் கல்லுப்பை நிறைப்பதற்கு முன்னாடி முக்கிய விசேஷ தினங்களில் கண்டிப்பாக கல்லுப்பு நிறைக்கணும். அதுவும் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி நாளின் பொழுது நீங்கள் கல்லுப்பு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதனால் கல்லுப்பை வாங்கிட்டு அதை நீங்கள் உப்பு ஜாடியில் நிறைப்பதற்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயமும் மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லுப்போடு சேரும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்ல ஒரு பணவளமானது கூடிக்கொண்டே இருக்கும். அள்ள அள்ள குறையாத செல்வம் சேரும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்த முதல் காரியமாக செய்திருங்க. அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய சேமிப்பு உண்டியல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த சேமிப்பு உண்டியலில் 1 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு அதை நீங்கள் கண்டிப்பாக போடுவது அப்படிங்கிறத செய்யணும். போடும் பொழுது நீங்கள் கையில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்ந்த மாதிரி உண்டியலில் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது இரண்டாவது. அடுத்ததாக மூன்றாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பணப்பெட்டி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பணப்பெட்டியில் நீங்கள் கண்டிப்பாக 1 ரூபாய் நாணயத்தை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். 1 ரூபாய் நாணயத்தை சேர்க்கும் பொழுது நிறைய பேர் பணப்பெட்டியில் வந்து நிறைய வாசனை பொருட்கள் எல்லாமே போட்டு வச்சுருப்போம். இருந்தாலும் சரி, அந்த பொருட்கள் அனைத்தையுமே கட்டாயமாக இந்த பௌர்ணமி நாளின் பொழுது புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். புதுப்பித்துக் கொள்வது அப்படின்னாக்கா புது பொருட்களை கொண்டு மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பணப்பெட்டியில் வாசனை பொருட்கள் இது வரைக்கும் சேர்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறவங்க எளிமையாக எந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நல்ல மனமும் நிறமும் இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்துக்கணும். 3 மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு எடுத்துக்கணும். ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வாசனை திரவிய பொருட்கள் என்னெல்லாம் வைத்திருக்கிறீங்களோ, அரகஜா கொஞ்சம், புனுகு கொஞ்சம், ஜவ்வாது கொஞ்சம், இது அனைத்தையுமே மரப்பெட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தடவிட்டு இது கூட நீங்கள் இந்த குறிப்பிட்ட குபேர பௌர்ணமி நாளின் பொழுது 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்க்கணும். பணத்தோட இந்த 1 ரூபாய் நாணயத்தை இந்த குபேர பௌர்ணமி நாளின் பொழுது பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான வீண் விரய செலவுகளும் கட்டுக்குள்ளே வரும். கடன் சுமையால் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடனை அடைப்பதற்குண்டான நல்ல ஒரு பணவரவானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
அதனால் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாமல் செய்துக்கணும். இப்படி இந்த 1 ரூபாய் நாணயம் வாசனை பொருட்கள் அனைத்துமே வைத்து அந்த மரப்பெட்டியை கட்டாயமாக பௌர்ணமி நாளின் பொழுது நிலவிடம் காட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். நமக்கு ஒரு சில நேரங்களில் ஏன் தான் இப்படி தொடர் பிரச்சனைகள் அதுவும் பணத்தை மையமாக வைத்தே வருது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அதுக்கு காரணமாக அமையக்கூடியது கெட்ட சக்தியினுடைய தாக்கம். அப்படி அந்த கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேறு இருக்கக்கூடிய விதத்தில் நில ஒளி இந்த மரப்பெட்டி மேலே விழுகுது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதனால் கட்டாயமாக இதை நீங்கள் செய்துக்கணும். அடுத்ததாக 4வது இடம், அது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி பயன்படுத்தக்கூடிய பர்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த பர்ஸில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை தாளில் சிவப்பு நிற மைப்பேனாவை பயன்படுத்தி எழுதிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை அந்த வெள்ளை தாளில் வச்சுட்டு இது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் புணுகையும் லேசாக தடவிட்டு அதை நல்லா மடித்து அதை நம்ம பர்ஸுக்குள்ளே வச்சுட்டாலே போதும். கண்டிப்பாக அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரைய செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வரும். பணம் நம்ம வீடுகளில் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுவும் பர்ஸ்லேருந்து பணம் காலியே ஆகாமல் பணம் எப்பயுமே தங்கி கொண்டே இருக்கும். அதற்குண்டான ஆற்றலை பெறக்கூடிய நாள் தான் இந்த குபேர பௌர்ணமி. அதனால் கண்டிப்பாக இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. இப்போ ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பயன்படுத்தக்கூடிய பர்ஸு தனித்தனியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா தனித்தனி நாணயங்கள் மட்டும்தான் வைக்கணும். ஒரே நாணயத்தை வந்து கண்டிப்பாக இருவருமே மாற்றி மாற்றி வைத்துக்கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ 4 சொல்லிட்டேன். இப்போ ஒருவேளை உங்கள் வீட்டில் ஆண்களுக்கு தனி பர்ஸ் இருக்குது, பெண்களுக்கு தனி பர்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. மொத்தம் 6 நாணயங்கள் எடுத்து நீங்கள் பயன்படுத்தணும். ஒருவேளை ஆண்கள் மட்டும்தான் பர்ஸ் பயன்படுத்துகிறாங்க, பெண்கள் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் விட்டுருங்க. 5 நாணயங்களை மட்டுமே வைத்து பரிகாரம் செய்யுங்க. நிறைவாக 5வது இடம், நம்ம வீடுகளில் செல்வம் கொழிப்பதற்குண்டான செடிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலது வைத்திருப்போம் இல்லைங்களா? அதை அதிர்ஷ்ட செடிகள் அப்படின்னு கூட சொல்லுவோம். அப்படி அந்த விதத்தில் உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ இல்லை துளசி செடி இருக்குது அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக இந்த 2 செடிகளில் ஏதாவது ஒரு செடியினுடைய மண் பகுதிக்கு உட்புறத்தில் 1 ரூபாய் நாணயத்தை புதைப்பது அப்படிங்கிறது செய்திருங்க. ஒருவேளை உங்கள் வீடுகளில் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட செடிகள் எதுவுமே இல்லை, அப்போ அந்த 1 ரூபாய் நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த சில்லறை நாணயங்கள் போட்டு வைக்கக்கூடிய கிண்ணம் இருக்குது பாருங்கள், அதுலேயே நீங்கள் புனுகையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து கிண்ணத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். இந்த 5 இடங்களில் மட்டும் நான் சொன்ன முறையில் வைத்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பிரமித்து போகிற அளவுக்குண்டான மாற்றங்கள் ஏற்படும். சரி, இது எல்லாமே வைப்பதற்கு ஏதாவது ஒரு சில நேரம் இருக்கா, அந்த நேரத்தில் நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் மாலை 6 மணி அப்படிங்கிற நேரத்துக்கு அப்புறம் நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா? அப்படி அந்த விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா ஆனால் இரவு 8 மணிக்கு முன்னாடி இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செய்திடணும். ஏன்னா இந்த குபேர காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மாலை 5 to 8. அதனால் விளக்கேற்றி முடித்த கையோடு இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லதே தேடி வரும். அதிர்ஷ்டகரமான பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய மாதமாக தான் இந்த ஒரு தை மாதமானது பார்க்கப்படுது. இப்படி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி குபேர பௌர்ணமியாக நமக்கு அமைந்திருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு அசுர வளர்ச்சியானது ஏற்படும். கட்டாயமாக அனைவருமே பின்பற்றுங்க. இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.